இதுபோல பல இடங்களில் நம் மக்களை இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே வாழ்விடங்களை விட்டு வீடுகளை இடித்து இடித்து சொந்த நாட்டுக்குள்ளே நம்மளை அகதிகளாக தொடர்ச்சியாக அவங்க அலைய விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு தான் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க. நான் இது மாதிரி பல வீடுகள் இடிக்கிற போராட்டத்தில் பங்கேற்ற ஒருத்தன். அதனால தைரியமாக இருங்க. நீங்கள் அழுது கதறி இந்த வீடு இடிப்பை தடுக்க முடியாது. உங்களுக்கு யாருமே இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் இருக்கேன். எனக்கு பின்னாடி பல லட்சக்கணக்கான மக்கள் உங்கள் பின்னாடி நிற்போம். நம்மளை மீறி தான் இந்த வீடை இடிக்கணும். இவர்கள் ஒரு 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 முறையை வச்சுக்கிறாங்க. எப்படின்னா, யார் வழக்கு போட்டான்னு தெரியாது. யாரோ போய் இது ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு ஒரு வழக்கை போட்டு நம்ம பல முறை கேட்குறோம், இது ஏரி ஆக்கிரமிப்பு. சரி, ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்? ஆக்கிரமிக்கும் போது எங்கே போனீர்கள்? முதலாய் ஆக்கிரமிச்சு ஒரு கல்லை எடுத்து வச்சு வீடை கட்ட தொடங்கும் போது இது ஏரி, இங்க வீடு கட்டக்கூடாதுன்னு நீங்க தடுத்திருந்தா என் மக்கள் வேற இடத்துக்கு போயிருப்பாங்க. அப்ப இங்க கட்ட அனுமதிச்சு இந்த கட்சி மாமன்ற உறுப்பினர்கள், இந்த கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த கட்சி மாவட்ட செயலாளர்கள், இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாமல் எமது மக்கள் இங்கே குடியேறினார்களா? ஆக்கிரமிப்பு என்றால் இந்த மின் இணைப்பு கொடுத்தது யார்? இந்த சாலையை போட்டது யார்? குடும்ப அட்டை கொடுத்தது யார்? வீட்டு வரி வாங்கியது யார்? வாக்காளர் உரிமையை, வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தது யார்? வரி வாங்கியது யார்? இவ்வளவும் 40 ஆண்டுகளா வாங்கிய ஒரு அரசு திடீர்னு ஒருத்தர் இப்ப என்ன பண்ணாங்கன்னா, அரசுன்னா நம்ம எதிர்த்து அரசு எதிர்த்து போராடுவோம். ஆனால் நீதிமன்றத்தில் போய் வழக்கை போட்டு நீதிமன்ற உத்தரவு, சட்டம் சொல்லிருச்சு, நீதிமன்றம் சொல்லிருச்சு, கோர்ட்டு சொல்லிருச்சு என்கிற இந்த முறையில தான் பல வீடுகளை இடித்து இடித்து வெளியேற்றிருக்கிறாங்க. இப்படி பல வீடுகள் இடிப்பு போராட்டத்திலே நின்று நின்று போராடி தடுத்தவன் என்கிற முறையில சொல்றேன், இந்த தடவை இந்த வீடை இடிக்க விட மாட்டோம், இடிக்க போறது இல்லை. நீங்க தைரியமா இருங்க. இங்க மட்டுமா, அங்க மதுரையில ஏர்போர்ட் கட்டுறதுக்குன்னு வீடை இடிச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், வா இங்க அப்படின்னு, முல்லை நகருக்கு ஓடியா அப்படிங்கிறான். ஏன்னா இதேதான் வேலை. இந்த நிலத்திலிருந்து நம்ம மக்களை செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்திற்கு வெளியேற்றியவர்கள் இந்த இவர்கள் தான். இது ஒரு ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி இடிக்க வர இவர்கள் தான். பரந்தூர்ல 12 ஏரியை தூத்து விட்டு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு துடிக்கிறார்கள் இவர்கள் தான். நீங்க வள்ளுவர் கோட்டம் பார்த்திருக்கீங்கல்ல, அது ஏரியை தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு. இப்ப நான் ஒரு வழக்கு போட்டேன், ஏரியாவுக்கு பேர் அது லேக் ஏரியா தான், அதை தூத்துட்டு தான் இங்க கட்டடம்லாம் கட்டியிருக்கு, இடிங்கன்னு வழக்கு போட்டா நீதிமன்றம் என்ன சொல்லும்? இடிங்கன்னு சொல்லுமா?
சொல்லாது. ஏன்னா அங்க வசதி படைத்தவர்கள், பணக்காரர்கள், அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் வாழ்கிறார்கள். இங்க அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள், அவங்க சொல்ற மாதிரி தினம் வீட்டு வேலை செஞ்சு வாழ்கிற மக்கள். நமக்கென்று அதிகாரம் இல்லை, ஆள் இல்லை, குரல் எழுப்ப ஒருத்தனும் இல்லை. ஆனால் உங்கள் உடன் பிறந்தவன் ஒருவன் இருக்கிறேங்கிற இதை மட்டும் நீ என்னைக்கு மறந்துடாதீங்க. ராத்திரியோட ராத்திரியா இடிக்க வந்தாலும் ராத்திரியோட ராத்திரியா வண்டி எடுத்துட்டு வருவேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எங்க இருந்தாலும் நான் வர தாமதமானாலும் என் பிள்ளைகள், என் தம்பி தங்கச்சிகள் உடனே வந்து நிற்பான். நம்மளை மீறி தான் வீடை இடிக்கணும், தொடணும். அவன் நோட்டீஸ் ஒட்டினது ஒட்டினதா தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க தைரியமா மட்டுங்க. அழுவது, கதறுவது, கண்ணீர் வடிப்பதை முதல்ல நிறுத்துங்க. அதனால எதையும் சாதிக்க முடியாது. நீங்க ஒருத்தர் உயிர் விட்டுருக்காரு, அதனால என்ன பயன்? அந்த குடும்பம் நடுத்தர நின்று அழுகிறது, நம்ம எல்லாம் அழுகிறத தவிர எதையும் சாதிக்க முடியாது. ஏன்னா உயிருக்கு மதிப்பளிக்காத ஆட்சியாளர்கள் இவர்கள். உயிருக்கு மதிப்பே தரமாட்டாங்க. நம்ம ஒன்றிணைந்து மொத்தமா நின்று போராடுவோம். கைது பண்ணி போகலாம், வரலாம், அதெல்லாம் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க 4000 பேர் இருக்கும்னு நினைக்காதீங்க. நாங்க பல லட்சம் பேர் உங்க பின்னாடி நிக்கிறோம்ங்கிறத மட்டும் மனசுல வச்சுட்டு தைரியமா இருங்க. அழாதீங்க. அழுது புலம்புறத முதல்ல கைவிடுங்க. உறுதியா நில்லுங்க. இடிக்க முடியாது. இடிக்க தொடங்கினா அடுத்த நொடி நான் இங்க நிற்பேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, பாத்துக்கலாம். தைரியமா மட்டும் இருங்க. யாரு வந்து கேட்கல, யாரு வந்து கேட்கல, கேட்க மாட்டாங்க. கேட்கறது தான் நாங்க இருக்கோம், நான் இருக்கேன். நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? தைரியமா இருங்க. பல வீடுகளை இப்படிதான் இடிச்சாங்க. அங்க ஓடி போய் ஓடி போய் நின்னு நின்னு போராடி தடுத்திருக்கேன். இதையும் தடுப்பேன். நீங்க நம்பிக்கையோட இருங்க.